ஹாய், வணக்கம் மக்களே. சில என்னுடைய மைண்டில் இருக்கிற சொல்கிறேன். ஏனோ தெரியல, ரொம்ப ஒரு சோகமான ஒரு ஃபீலிங்லேயே இருக்குது எனக்கு. என்னன்னே தெரியல. அது ஒரு என இனம் புரியாத வலி. அது எப்படி நான் சொல்லி திருத்துறேன்னு எனக்கு தெரியல. மனசு கஷ்டமாக இருக்குது. ஒன்று என் பொண்ணு கூட பேசுகிறதில்ல. அதனுடைய வலி உள் மனசுலேருந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தெ இனம் புரியாத வலியை காட்டுது. பாருங்க, இவங்களை பாருங்க. ம் என்னடா ம் இவங்க வேலை இவங்களுக்கு உங்களுக்கு சாப்பாடு வேணும் இப்போ கேட்குறாங்க. இனம் புரியாத வலி இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்? ம் ஏப்பா யார்கிட்ட போய் நான் சொல்ல முடியும்? தெரியாமல் தப்பு பண்ணுறேன். யார் ஒரு யாராவது ஒரு சொன்னாங்கன்னா கூட அதை கே ஏற்றுக்க மாட்டேங்கிறேன். என் என் இஷ்டத்துக்கு பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணுறது நான் தான். அப்போ அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு பிள்ளைகளும் சேர்ந்து தூரமாக போயிட்டாங்க. ரொம்ப மனசுக்குள்ளே ரொம்ப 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 ஃபீல் பண்ணுறேங்க. அது சொல்ல முடியாத அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்டா இப்படியெல்லாம் ஒரு கொடுமை நடந்துச்சு நமக்கு, என்ன பாவம் செஞ்சோம் நம்ம? லைஃப்பில் எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தோஷங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. எல் எனி டைம் இப்படியே போய்கிட்டு இருக்குதே. மனசு ரொம்ப அது வயசாக வயசாக ரொம்ப நொந்து போச்சுங்க. அனாதையாக இருக்கிறோமே, யாரும் இல்லை. ஒரு பக்கத்தில் ஒரு கோவத்தில் வந்து தைரியம் வருது, அவ்வளோதான். மற்றெல்லாம் த அந்த தைரியம் இல்லை, பயமாக இருக்குது. சொல்கிறதுக்கும் கூட வார்த்தை வர மாட்டேங்குதுங்க. என்ன பேசலாம் என்ன சொல்லலாம் அப்படிங்கிறது கூட மனநிலை வர மாட்டேங்குது. கடவுள் ஏன் இப்படிலாம் கொடுத்தாரு அப்படின்னு தான் வேதனை வருது எனக்கு. அதை சொல்லி புரிய வைக்க முடியல. ஸ்ட்ராங்காக சொல்லி நான் புரிய வைக்க முடியல. அந்தளவுக்கு நான் வேதனை அன்னைக்கு வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. நான் செஞ்சது தப்பா என்னென்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் பண்ண கொடுத்துட்டேன் கொடுத்தேன் என்னமோ பண்ணினேன். ஆனால் அந்த பொண்ணு வந்து அப்படி திட்டுறது அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தோணுது. வேற ஒன்றும் இல்லை. சரி, அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல் இருக்குது, அவங்க இஷ்டத்துக்கு திட்டுறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. தலையெழுத்து எனக்கு இருந்திருக்குது, அது நடக்குது, நடந்திருக்குது. அதுக்கு நான் போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தால் சத்தியமாக ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன வலி வலிகள் சின்ன வலிகள் இருக்குது. அது எப்படி நான் போக்க முடியும்? எவ்வளோ நாளைக்கு இப்படியே இப்படியே மனசுக்குள்ளே கவலையை வளர்த்திக்கிட்டே இருக்க முடியும்? ஒரு சந்தோஷங்கிறது எதுவுமே இல்லையே. கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப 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 அன்கண்டிஷனில் போயிடுச்சு. இந்த அஷ்டம சனியோ கண்டக சனியோ ஏதோ நட தொடர்ந்து ரெண்டும் நான் ஒரே ஸ்டார்ட்டில் வந்துருச்சுங்க. அப்பா, அதுலேயும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்துன்னு வச்சுங்களேன், அது எனக்கு வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு வந்துன்னு வச்சுங்களேன், ஆட்டி படைக்குதுங்க. என்னால் சத்தியமாக முடியல.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தோணுது. என்னுடைய மனசில் தாங்க முடியாமல் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் வலிக்குது பயங்கரமாக. எங்கள் பொண்ணு பேசுகிறதில்ல. எங்கள் பொண்ணு கூட நான் விட்டுட்டேன், பேசலை. பத்து வருஷமாக பார்த்தேன், பத்து வருஷமாக இதே தான் போய்கிட்டு இருக்குது. இப்படியே தான் கெஞ்சி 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 போகணும். ஒரு கட்டத்தில் வேண்டான்னு முடிக்கிட்டு, ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுக்குது. நம்ம ஏன் இப்படி பண்ணிட்டோம், நம்ம ஏன் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கே வார்த்தையிலடா கண்ணுங்களா. பாய்டா தங்கம்.